சேலத்தில் மாநகராட்சி சார்பில் குழாய் பதிக்கும் பணியின் போது குழிக்குள் விழுந்து தொழிலாளி ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்திருக்கிறார். இது தொடர்பான முழு விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் தமிழ்ச்செல்வன். வணக்கம் தமிழ்ச்செல்வன், இது தொடர்பான முழு விவரங்கள்.
சேலம் மேட்டூரில் இருந்து சேலம் மாநகராட்சி பகுதிகளுக்கு குடிநீர் பைப் மூலமாக வந்து தண்ணீர் பைப்புகள் மூலமாக சேலம் மாநகரம் முழுவதும் வந்து தண்ணீர் விநியோகம் செய்யப்பட்டு வருகிறது. இதற்காக குறிப்பாக சேலம் மேட்டூரிலிருந்து சேலம் மாநகராட்சி பகுதிக்கு வந்து பைப்புகள் அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சேலம் நெத்திமேடு அருகே உள்ள புத்தூர் இட்டேரி ரோடு பகுதியில் பழைய குடிநீர் பைப்புகளை அகற்றிவிட்டு புதிய குடிநீர் பைப்புகள் பதிக்கும் பணியில் வந்து தொழிலாளர்கள் ஈடுபட்டு வந்தனர். குறிப்பாக ஜேசிபி வாகனம் மூலமாக குழிகள் தோண்டப்பட்டு குடிநீர் பைப்புகள் பதிக்கப்பட்டு வந்தது. அப்பொழுது குழி தோண்டிக் கொண்டிருந்த போது கம்பம் சரிந்து விழுந்து குழிக்குள் விழுந்தது. இதில் பெரியனன் என்ற தொழிலாளி வந்து குழிக்குள் மாட்டிக்கொண்டு சம்பவ இடத்திலே உயிரிழந்தார். மேலும் இரண்டு தொழிலாளர்கள் வந்து குறிப்பாக சித்தன், பூவரசன் ஆகிய இருவரும் வந்து படுகாயங்களுடன் தற்பொழுது சேலம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவர்களுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் தொடர்பாக தற்பொழுது காவல்துறையினர் வந்து வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வராங்க. சேலம் மாநகராட்சி பகுதியில் முழுவதுமே இந்த இங்கிருந்து தான் தண்ணீர் விநியோகமானது இது நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் தொடர்ந்து இந்த விபத்து தொடர்பாக வந்து தற்பொழுது காவல்துறையினர் தீவிரமாக விசாரணை மேற்கொண்டு வராங்க.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி தமிழ்ச்செல்வன்.
தந்தி டிவியை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.